ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி episode செம்ம சூப்பருங்க. என்னால் சரியான முறையில் காலையில் போட முடியல. இப்போ தான் நான் முழுசாக வீடியோவை பார்த்தேன். நம்ம விஜய் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததை எல்லோரும் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. இந்த இடத்துல காவேரியும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கின்னு இருக்கிறா. அவர் வார்த்தையை விட்டுடுவார், தாத்தா பாட்டி கூட எப்படி முறைச்சிட்டு என்ன பண்ணுறாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறா. அந்த டைமில் விஜய் வந்து நிற்கிறாரு. விஜய் வந்ததும் ஓடுறாங்க எல்லோரும், வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்ன நடந்தது, காவேரியை கூட்டின்னு போக வந்தீங்கன்னா, இல்லை நான் மொத்தமாக வந்துட்டேன், என் காவேரியை மதிக்காத இடத்துல மரியாதை தராத இடத்துல நான் இல்லை, எல்லாம் வந்து என்ன என் சொத்தை தான் வந்து நினச்சி பயப்படுறாங்க, நான் காவேரி கூட இருந்தால் என் சொத்தை இழந்துடுவேன்னு பயப்படுறாங்க தவிர என் பொண்டாட்டி கூட இருந்தால் நல்லா வாழ்க்கை நடத்துவேன்னு அவங்களுக்கு தோணலை, அதனால நான் மொத்தமாக சொத்தை மனசார விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. சாரதம்மா கேட்குறாங்க, பிரச்சனையை தீர்த்து வைப்பேன்னு பார்த்தா மறுபடியும் பிரச்சனையாக்கிட்டு வந்துட்டியப்பா, எங்களை தானே குறை சொல்லுவாங்க பிரித்து கூட்டியாந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் ஒரு அம்மாவாக கவலைப்படுறது இது சரிதான். அந்த இடத்துல வந்து அவங்க என் காவேரிக்கு கிடைக்காத மரியாதை என் குழந்தைக்காக கூட்டிக்கின்னு போகணுன்னு இல்லை, கடைசியாக நான் வந்து ஒரு ஓரலாக தான் சொல்லிட்டு வந்தேன் தாத்தா கிட்டே என் கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு. அப்போ குமரன் கேட்குறாரு, என்னங்க ஃபஸ்ட்டில் இதை தானே சந்தோஷமாக சொல்லணும், அதை விட்டுட்டு சும்மா சிம்பிளாக சொல்லிட்டு வந்தேன்னு சொல்கிறியே விஜய்னா, ஆமாம் சும்மா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல காவேரிக்கிட்டேயும் கேட்குறாரு, என்னை நம்பி நீ வருவ இல்லை, இல்லை உங்கள் அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கணுமான்னு. நம்ம காவேரியும் வந்து பணக்கார விஜயா இருக்கும்போது எடுக்காத முடிவை இப்போ ஏழை விஜயா வந்த பிறகு அழகாக முடிவு எடுக்கிறா. அவங்க அம்மா கேட்காதவே நான் வருவேன், நான் உங்கள் கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க அம்மா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறா. நான் உங்களுக்கு அடித்து கொடுத்த சத்தியத்தை மீறி நானே முடிவு எடுத்துக்கிறதுக்கு என்னை மன்னிச்சிடுமா, இதுக்கு மேலே நான் விஜயை கஷ்டப்படுத்த விரும்பலை, நான் விஜய் கூட போகிறேன், என்னை போயிட்டு வான்னு சொல்லிட்டு வாழ்த்தி அனுப்பு, நீங்கள் ஏற்றுக்க மனசு இல்லைன்னா கூட வாழ்த்தி அனுப்புன்னு சொல்கிறா. ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடத்துல. உண்மையிலேயே வந்து இதுதான் வந்து ஒரு நல்ல புரிதல். எல்லாத்தையும் இழந்துட்டு வர கணவனை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அழகாக கொண்டு வந்திருக்கிறாரு டைரக்டர் சார். இங்கே பாட்டிலாம் வாழ்த்துறாங்க, என் காவேரியும் பேரனும் சேர்ந்துட்டாங்க, 100 வருஷம் நல்லா இருக்கணும்னு. விஜயும் உள்ளே போயிட்டு உட்காந்து அந்த அம்மாவும் வந்து நீ வாப்பா, இதுக்கு மேலே வந்து நான் அவ்வளோ மனசாட்சி இல்லாதவளாடி, என்னை உலகம் தான் தப்பாக பேசுன்னு பார்த்தா நீயும் தப்பாக புரிஞ்சுக்கினி, நீ வாப்பான்னு உள்ளே கூட்டிக்கின்னு போகிறாங்க, உன்னை என் நல்ல மருமக புள்ளியாக நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாங்க. விஜயும் காவேரியும் நல்லா உட்காந்துக்கின்னு பேசுகிறாங்க. இப்போ தான் வந்து மனசார விகா ஃபேன்ஸுக்கெலாம் சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் ஒன்றா உட்காந்துக்கின்னு பேசுகிறாங்க. இதுதான் ஒரு கஷ்ட நஷ்டமாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒன்றா இருந்து முடிவு பண்ணணும்னு எதிர்பார்த்தோம், நடந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷம். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.